இன்றைக்கி வாழைக்காய் பொரியல் எப்படி டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கேன்னு உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் வாங்க. வாழைக்காய் நல்லா வெட்டி எடுத்தாச்சு. பாதி பாதியாக வெட்டிக்கோங்க. வாஷ் பண்ணிட்டேன். அதை எண்ணெயில் போட்டு வெறும் வாழைக்காய் லைட்டாக உப்பு போட்டு நல்லா ப்ரௌனாக வர வரைக்கும், லைட் ப்ரௌனாக வரணும். அதை வறுத்து அதை அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம அரைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணுவோம். அரைக்கிறதுக்கு நம்ம தேங்காய் கொஞ்சம், பூண்டு ஒரு 4 பல், சோம்பு, சீரகம், காஞ்ச மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ மீதமுள்ள எண்ணெயிலேயே திருப்பி வாழைக்காவை வறுத்து வச்சுருக்கோம்ல, அதை திருப்பி போட்டுக்க போகிறோம். இப்போ கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு காரம் இன்னும் கொஞ்சம் வேணும்னா தனி மிளகாத்தூள் கொஞ்சம் கலருக்கு போட்டுக்கலாம். வாழைக்காயில் அந்த நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் இதுவை போட்டுக்கோங்க. உப்பு கொஞ்சம் நம்ம அப்போ போட்டதுனால இப்போ வேணும்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. பூண்டு போட்டிருக்கிறதுனால வாழைக்காய் நிறைய பேருக்கு வாயு தொல்லை இருக்கும், அது எடுத்துரும். அதனால் பூண்டு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. வாழைக்காய் பொரியல் ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச ரெசிபீஸ் கொஞ்சம் கொஞ்சமாக நான் செஞ்சிட்ருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள். Thank you.